உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விஸ்வாவசு வருடம் chithirai மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று 2025வது இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதம் 14வது தேதி அன்று மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகள். துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் சுயநலமாக யோசிக்கலை, தெய்வ சிந்தனையோடு வாழக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் யார் மேலே வைக்கிறீங்களோ அது என்னவோ உங்களுக்கு சோதனையே அந்த இடத்துல தான் உருவாகுது. இதனால் நிறைய மன அழுத்தங்களை சந்தித்து இனம் புரியாத வழி வேதனைகளை கடந்து செய்த தொழில் ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, கடந்த வருடத்தில் நீங்கப்பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்தி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சூழல், எதிரிக்கு கூட இந்த சூழல்கள் வந்துடக்கூடாது. உங்களை விமர்சனம் பண்ணவங்களுக்கு எதிரில் நின்று ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு வைராகியத்தில் இருக்கிறீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஆக இது எல்லாத்திற்கும் உங்களுடைய வளர்ச்சி மட்டும்தான் பதிலடி கொடுக்கும். அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் எப்பவுமே வார்த்தையால் ஒருத்தருக்கு பதில் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுடைய சக்சஸ்ஃபுல்லால ஒருத்தருக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அதுதான் உண்மை. அதற்குரிய அருமையான அமைவாக இந்த வருடம் உங்களுக்கு அமையுது. இந்த வருடத்தில் எப்பேற்பட்ட மேன்மைகளை நீங்கள் சந்திக்க போறீங்கன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் உடையவங்க நீங்கள். இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். நிறைய தெய்வ ஆலயங்களும் பொது நல சம்மந்தப்பட்ட நலன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறதும், அது மட்டுமல்ல உங்கள் வேலையை விட்டுட்டு கூட மற்றவங்க வேலையை பார்க்குறதுல என்றைக்குமே நீங்கள் தான் ஒரு பிரச்சனைனா அங்கே முதல்ல போய் நிற்பீங்க. அப்படி ஒவ்வொரு காலகட்டங்களில் எல்லாத்துலேயும் போய் முன்னாடி நின்னீங்க, எல்லாத்தையும் செய்தீங்க, மற்றவங்களை நம்பி எத்தனையோ விஷயங்களை நீங்கள் பண்ணீங்க. ஆனால் நீங்கள் பண்ணினது எல்லாமே இன்றைக்கி அவங்களுடைய வளர்ச்சியில் மாபெரும் பங்கு அது இருக்குது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் டவுன் ஆகி நிற்கக்கூடிய சூழலில் இன்றைக்கி அவங்களுடைய பங்கு தேவையில்லை, அவங்க உங்களுக்கு உதவி செய்தாலே போதும். பட் இங்கே ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் செஞ்சதே மறந்த மாதிரி, ப்ளஸ் அவங்க வாழ்க்கையில் உங்களோட வந்து உங்கள் அருகாமையில் நின்னாலே உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமே நினச்சி விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. அப்போது இந்த சூழல்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மன உளைச்சல்கள் கொடுத்திருந்தாலும், உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழில் ரீதியிலையும் நீங்கள் பாதிப்புகளை சந்திச்சிருந்தாலும், இப்போ இந்த வருடத்தில் ஃபர்ஸ்ட் பயிற்சி ஆகக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். குரு எங்கிருந்தார்? அஷ்டம சம்மந்தப்பட்ட இடத்துல ரிஷபத்தில் இருந்தார். இப்போ அவர் அழகா அப்படியே பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கு போறார். இந்த மண்டலத்துக்கு போகக்கூடிய இந்த குரு பகவான் பிரகஸ்பதி, இவர் நின்ற இடம் மட்டுமல்ல, பார்க்கக்கூடிய இடம் மிகச்சிறந்த யோகத்தை கொடுப்பார். இந்த வருஷத்திலே ஹைலைட் என்னன்னா உங்களுக்கு குரு பிளஸ் குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்க போகுது. குரு பார்வை டைரக்டா உங்க ராசியை பார்க்குறாங்க. உங்களுக்கு தெய்வ அனுகிரகமே உங்களுக்கு சாட்சாத் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அனுகிரகம் உங்களுக்கு நிறைய அனுகூலங்களை உண்டாக்கி பெரிய லெவலில் ஒரு சக்சஸ்ஃபுல்லை உருவாக்க போகுது. அடுத்து அந்த குரு பெயர்ச்சியினுடைய அந்த குருவினுடைய பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய மூன்றாம் பாவம். அவருடைய வீட்டையே அவர் பார்க்கிறார். சுய வீட்டை தனுசு ராசின்ற அந்த ராசியினுடைய அதிபதியை ராசியை பார்க்கிறார். அப்போ இது இன்னுமே தைரியத்தையும் துணிச்சலையும் சகாயம் சப்போர்ட்டு வெற்றிக்குரிய பாதையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். பெரிய லெவலில் உங்களுடைய இலக்கை ஹை பொசிஷனில் நிற்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடும். ஏன்னா அது வந்து சக்ஸஸ்க்குரிய ஒரு இடம். அது மட்டுமல்ல, மூன்றாம் பாவம்ன்றது ஒரு மனிதனுக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு தைரியத்தை கொடுத்துரும். இத்தனை நாள் நீங்கள் சில விஷயங்களில் இறங்கும் பொழுது இறங்கலாமா வேண்டாமா செய்யலாமா செய்யக்கூடாதா செஞ்சால் மிஸ் ஆகிடுமோன்ற அளவுக்கு எது யாருக்கு ஐடியா கொடுத்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும் நீங்கள். ஆனால் அதே விஷயத்தை நீங்கள் இறங்கி செஞ்சால் ஃபெயிலியர் ஆகுது. ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, கஷ்டப்பட்டீங்க, உங்களோட குறைந்த எஃபர்ட் போட்டு செஞ்சவன் எங்கேயோ போயிட்டான். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. 99% முடிச்சு 1% காரணமே இல்லாமல் எல்லாமே டவுன் ஆகி நிற்குது, எல்லாமே ட்ராப் ஆகி நிற்குது. எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போகுது.
ஏன் இப்படி, எதனால் இப்படி அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில குழப்பங்களை கடந்து வந்தீங்க. அந்த குழப்பங்களுக்கு தீர்வு இந்த குரு பார்வை மூன்றாம் வீட்டில் விழுறதுனால இந்த வருடம் முழுவதும் இந்த குரு அதே இடத்துல தான் இருக்க போறார். அந்த இடத்துல சக்சஸ்ஃபுல்ன்றது ஒரு அருமையான ஒரு அமைப்பு உருவாக்க போகுது. இதுல குரு பார்வை அடுத்தது விழக்கூடிய இடத்தை பாருங்க. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய துலாமுக்கு கரெக்டாக பஞ்சமஸ்தானத்துல விழுது. அப்போ பஞ்சமஸ்தானன்றது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டில குரு பார்வை விழுந்தால் புத்திர விருதி, சந்தான விருத்தி கிடைக்கும். ரொம்ப நாளாக இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய, நீங்கள் போனீங்களே கோயிலுக்கு, நீங்கள் கும்பிட்டீங்க இல்லையா, எனக்கு இதை நடந்தால் உனக்கு இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன், எப்படியாவது உனக்கு புத்திர பாக்கியம் கொடுத்துரு அப்படின்ட்டு எத்தனையோ வேண்டுதலைகள், எத்தனையோ பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் செய்து, பட் அதுக்கு உண்டான வழி கிடைக்காம ஏன் இப்படின்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு குழப்பத்துக்கு எல்லாம் ஒரு ரிசல்ட், ஒரு பதிலாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது குரு பார்வையால். அந்த ஐந்தாம் பாவம்ன்றது ஒருத்தருடைய லட்சியம், ஒருத்தருடைய ஆசைகள், ஒருத்தருடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். கண்டிப்பாக உங்களுடைய லட்சியம் நிறைவேறும். அது மட்டும் இல்லை, நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, பூமி, அதே நேரத்தில் வேலை, தொழில் புதுசாக தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைச்சிடும். வெளிநாடு முயற்சிகள் ரொம்ப நாள் எடுத்து ஒரு ரிசல்ட்டே இல்லை, கட்ட பணமும் வரல, வெளிநாடும் போக முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சமஸ்தானன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். அப்போது அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் இருக்கும். சிலருக்கு தொழில் டாப் லெவலில் க்ரோத் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட், நீங்கள் கொடுக்கக்கூடிய எஃபர்ட் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல், நீங்கள் எடுக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல், எங்கேயோ போயிடுவீங்க. இதுதான் அதிர்ஷ்டம். இது மட்டும் அதிர்ஷ்டம் இல்லை, நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் ப்ரொமோஷன் கிடைச்ச அதிர்ஷ்டம். அது மட்டும் இல்லை, சிலருக்கு எத்தனையோ எத்தனையோ வழிகள் இருக்குது. சாதாரணமாக இன்னைக்கு லாட்டரியில் பெரிய கோடீஸ்வரன் ஆனவங்களாம் இருக்காங்க. அப்படி சக்ஸஸ் ப்ளஸ் அதிர்ஷ்டம்ன்றது அது எந்த ரூபத்தில் வேணாலும் வரும். ஆனால் இந்த முறை துலாம் ராசிக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் சொல்லுவேன். இது ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, எத்தனை நாள் 5ல் இருந்து உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களெல்லாம் தடையாகி அவங்க எடுக்கிற முயற்சியெல்லாம் ஃபெயிலியர் ஆகி பிள்ளைகளாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பெற்றோர்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க முடியாமல், ப்ளஸ் அவங்களுடைய லைஃப்பில் கல்வி ரீதியில் இனம் புரியாத பாதிப்புகள், அவங்களுடைய வேகம் குறைஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகளை சந்தித்த உங்களுக்கு இதற்கு மேலே அதில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. ஏன்னா 5இல் இருந்த சனி பகவான் 6ஆம் வீட்டிற்கு போறார். ஒரு ஜாதகத்துல 3, 6, 11 சனி பகவான் இருந்தாலே அது பலம் பெற்ற ஜாதகம், அது சாதிக்க பிறந்த ஜாதகம் நான் சொல்லுவேன். அப்போ அந்த 6ஆம் பாவத்துல உங்களுடைய ராசிக்கு இப்போ சனி பகவான் நிற்கும் பொழுது எப்பேற்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா அந்த இடம் உங்களுக்கு உயர்தர வளர்ச்சியை அளிச்சிடும், கடன் சுமைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடும். ரொம்ப நாள் கடன் ஜஸ்ட் ஒரு 50,000 1 லட்சம் தாங்க இந்த காரணம். காரணமே இல்லாத வாங்கின கடன் இன்னைக்கு காரணமே இல்லாமல் படிப்படியாக படிப்படியாக எப்படி இவ்வளோ உருவாச்சுன்னு தெரியல, இதை எப்படி கட்ட போகிறேன்னு தெரியல, எங்கே என்னுடைய பேர் புகழ் நம்பிக்கை நாணயத்துக்கு ஒரு பங்கம் வந்துடும் என்ற ஒரு பயம் உருவாயிடுச்சுன்ற அளவுக்கு இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல குழப்பங்கள்ன்ற அளவுக்கு குழப்பங்களோட நிற்கக்கூடிய உங்களுக்கு அந்த கடனெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்க போகுது. ரொம்ப நாளாக உடல் ஆரோக்கிய ரீதியில பிரச்சனைகள், ஐந்தில் இருந்த சனி பகவானால வயிற்று வலிகள் ரீதியில இனம் புரியாத குழப்பங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. வயிறு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது குறிப்பாக பெண்களுக்கு நிறைய பாதிப்புகள், குறிப்பாக இடுப்பு, முட்டி, முழங்கால் இந்த மாதிரியான இடத்துல எரிச்சலும் ஜவ்வும் ப்ளஸ் ஜவ்வு பிரச்சனையும் நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. அது மட்டுமல்ல, இந்த பாதிப்புகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதற்குண்டான தீர்வுகளோ அதுக்குண்டான உங்களுக்கு உண்டான அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே சில விஷயங்கள் குணமாகக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும். அது மட்டுமல்ல, துலாம் ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாளாக முயற்சி எடுத்து அது செய்ய முடியாமல், அந்த பிரச்சனையை முடிக்க முடியாமல் இழுவையில் இருந்த அந்த சிக்கல் 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் நிமோசனம் கிடைக்கும். ஏன்னா சொல்கிறேன்னா, கரெக்டாக ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி ragu kethu peyarchi ஆகும். அப்போ அது வருடம் முழுவதும் இந்த ராகு கேது 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால் இந்த நற்பலன்கள் நடக்கும். தெய்வ வழிபாடுகளும் குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான சில நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. இதற்கு தான் நம்ம பிறந்தோமா, இந்த இலக்கை தான் நம்ம அடையணுன்ற நம்ம வாழ்க்கையில் இதை நிர்ணயிச்சிருக்கான்ற அளவுக்கு எல்லாமே சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து அடையும். குறிப்பாக திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அளிக்கும். ஏன்னா குரு பார்வையால் திருமணம் சக்ஸஸ் அளிக்கும், திருமண முயற்சி சக்ஸஸ்ஃபுல் அடையும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்த்து முடிவெடுத்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு திருமண மணமேடை வரைக்குமே எல்லாமே முடிவெடுத்து கடைசி நேரத்தில் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகி எல்லாம் ப்ராப்ளம் ஆகி ரிஜெக்ட் ஆகி இதனால் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இன்றைக்கி எதுவுமே வேண்டான்ற அளவுக்கு வெறுத்து போய் நின்ன உங்களுக்கு அருமையான லைஃப், அருமையான லைஃப். உங்களை விட்டு போனவங்க உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகளும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள், 100% சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. நடந்த நெகட்டிவை நினச்சி வரக்கூடிய இந்த பாசிட்டிவ் மிஸ் பண்ணிட வேண்டாம். அது மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வித மேன்மைகளோடு இருந்த எனக்கு படிப்படியாக எல்லாம் டவுன் ஆயிடுச்சு, என்னன்னே தெரியல. குடும்ப ரீதியில் இனம் புரியாத குழப்பங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அடுத்தடுத்து எப்படி நான் வரவு செலவு விஷயங்களில் ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு எல்லாத்தையும் சரி செய்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரங்க. இந்த வருடம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருடமாக இருக்கும். மூவ் பண்ணுங்க. நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் சுப மேன்மைகளும் உங்களுக்கு நடக்கும் உங்கள் குடும்பத்தில். மேற்கொண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வச வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு உங்களுக்குரிய முடிவுகளை எடுங்க. அது 100% சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.